Friends, 25/7/2025. Friends, 25ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 7 8 9. நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 7 மட்டும் தான் பாஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 கொடுத்துருக்கோம், ஆனால் சி போர்டு கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி, 9 ஒரு சூப்பரான வெற்றி. நம்ம ஏபிசியில் வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து நம்பர் எதுவுமே செட் ஆக கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 768 708எல்லாம் கொடுத்துருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா 789 ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆன நம்பர் பார்த்தீங்கன்னா A board pass, all board pass. தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல வின்னிங் தரப்படும் ஃப்ரெண்ட்ஸ். Kerala lottery KN 715 na Tamil lottery 26/7/2025. அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டு அதே வந்து பார்த்தீங்கன்னா போர்டுக்கு ரெண்டு கெஸிங்க தான், ரெண்டு நம்பர் தான் கொடுப்போம். ஒன்று பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் நம்ம ரெகுலராக மட்டும் கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம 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 கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 15 டிக்கெட் வரும். அந்த 15 டிக்கெட் எதுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெற்றி வரும். அதுக்காண்டி தான் வந்து இந்த 4 4 டிக்கெட் நம்ம எடுப்போம் கணக்கு. அந்த பேட்டர்ன்லாம் வந்து இப்போ விளாட்றது இல்லை. அதனால் வந்து புது பேட்டர்ன் ஒன்று எடுத்திருக்கோம். 15 டிக்கெட்டு. இதோட கணிப்போட பேர் தான் வந்து குருட்டாம்போக்கு கணிப்பு. இந்த கணிப்பில் தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வின்னிங் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து மிஸ் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நாளைக்கு நம்ம வந்து ஒரு நல்ல வெற்றி தான் எடுப்போம். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 8 5 6, பி போர்டு பார்த்தீங்கன்னா 6 1 9, சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 0 1. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் போர்டு கெஸ்ஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா KLDR booking பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா 82 48 22 88 18. இவங்க கிட்ட போய் நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சாட் அனுப்பிச்சுடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா ஒரு 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. 3 7 ரிசல்ட்னா 3:10க்குள்ளே உங்களுக்கு 3:30க்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட்டு எவ்வளோ பெரிய அமௌண்ட்னாலும் சரி மாற்றி விட்டுறாங்க. நம்பிக்கையான ஏஜென்சி பார்த்துக்கோங்க. ஏபிபிசி எஸ்சி, அதாவது நம்ம வந்து ஏபிபிசி எஸ்சி வந்து எல்லாத்துலேயும் கலப்படம் தான் பண்ணி போடணும். விருப்பமுள்ள நண்பர்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபிபிசி விளாட்ற நண்பர்கள் மட்டும் 80 81 61 82 10 81 இதுதான் எடுத்திருக்கோம் ஏபிபிசி எஸ்சி. அதாவது கலந்து போட்டிங்கன்னா மட்டும் தான் ஒரு வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயும் அதுதான் சொல்கிறேன். அது இப்போ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 6 இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். ஆல் போர்டு உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 510 511 562 560 561 891 892 890. அதே ஆறு காலத்தை பார்த்தீங்கன்னா 6 692 512 660 611 6 12 8 11 8 44. பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் எது உள்ளதோ அதை மட்டும் எடுத்து தோது பண்ணி விளாண்டுக்கோங்க. இது எதுன்னு வரும் நம்ம சொல்ல முடியாது. நாளைக்கு கெஸ்ஸிங் உங்கள் கணக்கில் நல்லா நீங்கள் வந்து மொதல் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இதில் எது உங்களுக்கு எது தோது வருதோ அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. அதிகமாக போட்டு நஷ்டம் ஆகாதீங்க. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் 15 தான் கெஸ்ஸிங் நம்ம வந்து ரெகுலராக கொடுப்போம். ஆனால் அதில் கண்டிப்பாக வாரத்துக்கு 2-3 வின்னிங்காவது வரும். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கணக்கில் உள்ளதை மட்டும் எடுத்து விளையாடுங்க. ஏன்னா அதிகமாக ப்ளே பண்ணாதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இந்த இத்தனை டிக்கெட் கொடுத்துருக்கோன்னா இத்தனை டிக்கெட் நீங்கள் போடாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது இருக்கா அது இருக்கான்னு நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. நம்மளோட கெஸ்ஸிங்கை பார்க்காதீங்க, உங்களோட கெஸ்ஸிங்கை மெயின். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட முடிச்சுக்குவோம்.